நம்மோடு தற்போது தனியார் வானிலை ஆய்வாளர் திரு ஹேமச்சந்திரன் இணைந்திருக்கிறார். அவரிடம் பேசலாம். ஹேமச்சந்திரன், வணக்கம். இப்போ இந்த மழையினுடைய அளவு எப்படி இருக்க போது, புயல் உருவாவதுக்கு இன்னும் எவ்வளோ நேரம் இருக்கு?
வணக்கம்.
இந்த மழையினுடைய அளவு வந்து நாளைக்கு 29, 30 தான் வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது போல புயல் கரையை கடக்கக்கூடிய இடம் அப்படின்றது இன்னும் கணிக்கப்படலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுடைய பார்வையிலிருந்து இந்த ஃபெங்கல் புயல் நிலை எப்படி இருக்கு?
தற்போது இன்று மாலை புயல் உருவாகி இருக்கு. இது குறித்தான ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பை இன்று இரவு இந்திய வானிலை மையம் வெளியிடுவார்கள். இது தற்போது இந்த புயல் பாத்தீங்கன்னா வட இலங்கை மற்றும் அதனை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவி வருகிறது. இது தொடர்ந்து அடுத்த ஒரு 36 மணி நேரத்திற்கு அதே இடத்தில் நிலை கொண்டு நவம்பர் 29ஆம் தேதி காலை முதல் படிப்படியாக மேற்கு வடமேற்கு திசையில் தமிழக நிலப்பகுதியை நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக சென்னைக்கும் நாகைக்கும் இடையே கடலூர், புதுவை பகுதிகளை மையமாக வைத்து நவம்பர் 30ஆம் தேதி கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுது. இதன் விளைவாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல நவம்பர் 29ஆம் தேதி காலை முதல் மழை படிப்படியாக அதிகரிக்கக்கூடும். நவம்பர் 29, 30 ஆகிய தேதிகள்ல பரவலாக வடகடலோர மாவட்டங்கள்ல அநேக இடங்கள்ல கனமழையும், பல இடங்கள்ல மிக கனமழையும், ஒரு சில இடங்கள்ல அதீத கனமழையும் எதிர்பார்க்கப்படுது.
அதே போல இலங்கைக்கு ரொம்ப பக்கத்துல இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இருக்கும்போதே ஒரு பெரிய மழையை வந்து இலங்கை ஃபுல்லா கொடுத்துருக்கு. நிறைய விளைநிலங்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. இப்போ நீங்க சொல்ற மாதிரி 2 நாள்ல வந்து அது மேற்கு பக்கம் நோக்கி நகரும் போது டெல்டா மாவட்டங்கள்ல நிறைய மழைப்பொழிவு எதிர்பார்க்கலாமா? அந்த மழைப்பொழிவு வந்து தாங்கக்கூடிய அளவுக்கு இருக்குமா, இல்லை அதிகமாகவே இருக்குமா?
டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் கனமழைக்கான வாய்ப்பு தொடர்ந்து நீடிக்குது. இந்த கனமழை வாய்ப்பு புயல் கரையை கடக்கும் வரைக்குமே இருக்கும். இருந்த போதிலும் கடந்த 2 வாரங்களாக மழை தீவிரமடைந்து பதிவாவதன் காரணமா டெல்டா மாவட்டங்கள்ல தற்போதே விளைநிலங்கள் பாதிக்கப்பட்டிருப்பதை பார்க்க முடிகிறது. மழை தொடரும் பட்சத்துல சம்பா விவசாயிகளுக்கு சற்று பாதிக்கும் மழையாக தான் இந்த மழைப்பொழிவு அமையும் என எதிர்பார்க்கப்படுது.
கண்டிப்பா சார். எப்பவுமே வந்து இந்த மழையை பொறுத்த வரைக்கும் வந்து சென்னையில் இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து சென்னை எவ்வளோ பாதிப்புக்கு உள்ளாகும் அப்படின்ற பயம் இருந்துகிட்டே இருக்கும். அதே போல தாழ்வான இடங்கள்ல வந்து தண்ணீர் வந்துருமோ, நிறைய மழை பெஞ்சு வெள்ளம் வந்துருமோன்ற பயம் இருந்துகிட்டே இருக்கும். 29, 30 ஆகிய நாட்கள்ல வந்து அதிக மழை இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. இந்த எவ்வளோ மழையை வந்து சென்னை பெற இருக்கு?
அதாவது சென்னையை பொறுத்தளவுக்கு ஒரு சில இடங்கள்ல 20 சென்டிமீட்டருக்கு மேல் மழை பதிவாகும். ஆனால் இந்த மழைப்பொழிவு பாதிக்கும் மழையாக அமையாது. குறிப்பாக மிக்ஜம் போன்ற பெருமழைப்பொழிவாக அமையாது. அதன் காரணமாக சென்னை மக்கள் அச்சப்பட தேவையில்லை. இது ஒரு பரவலான மழைப்பொழிவு கொடுக்கும், நிலத்தடி நீர்மட்டத்தையும் நீர்நிலைகள்ல இருக்கக்கூடிய நீர் இருப்பையும் அதிகரிக்க செய்யும் என எதிர்பார்க்கப்படுது. அதை தவிர பெரும் பாதிக்கும் மழையாக இது அமையாது. தாழ்வான இடங்கள்ல குறுகிய நேரத்துல மழை பதிவாகும் போது தண்ணீர் தேங்குவதும் போக்குவரத்து இடையூறு, போக்குவரத்து நெரிசல் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கு.
கண்டிப்பா சார். இப்போ காத்தால வந்து பெரிய பாதிப்பு இருக்காது, அது வந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலா மாறி பக்கத்துல வரும்போது வலுவிழந்துரும் அப்படின்னு ஒரு தகவல் வந்து சொல்லப்படுது. அந்த மாதிரி வலுவிழக்கிறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்கா, இல்ல புயலாவே கரையை கடக்கும்னு கணிக்கிறீங்களா?
இல்ல, இது கொஞ்சம் வலுவிழப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதாவது ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமா காற்று முறிவின் காரணமாக வலுவிழக்கலாம். இது வலுவிழந்தாலும் காற்று பாதிப்பு அப்படிங்கிறது தமிழகத்தின் எந்த பகுதிக்கும் ஏற்படுத்தாது. அதே சமயத்தில் கரையை கடக்கும் போது பரவலாக மிக கனமழையும் ஒரு சில இடங்கள்ல அதீத கனமழையும் பதிவாகும் என எதிர்பார்க்கலாம்.
கண்டிப்பா சார். புயலுக்கு பின்னாடி மழையை எதிர்பார்க்க முடியுங்களா 1, 2, 3 ஆகிய தேதிகள்ல?
இந்த புயல் சின்னம் கரையை கடந்த பிறகு உள் மாவட்டங்கள்ல, குறிப்பாக மேற்கு மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் என தமிழகத்தில் பரவலாக மழைப்பொழிவை எதிர்பார்க்கலாம். வடகடலோர மாவட்டங்களையும் டிசம்பர் 1, 2 ஆகிய தேதிகள்ல மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது விட்டு விட்டு மழைப்பொழிவாக பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுது.
கண்டிப்பா சார். நேரலையில் இணைந்து உங்கள் தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி ஹேமச்சந்திரன்.
நன்றி.
தனியார் வானிலை ஆய்வாளர் ஹேமச்சந்திரன் கூறியது போல இந்த மழை ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய மழையாக இருக்காது, நீர்நிலைகளை நிரப்பும் அளவிற்கான மழை நீரை கொடுக்கும் இந்த புயல் என்று தெரிவித்திருக்கிறார். அதே போல இந்த புயலினுடைய நகர்வு வேகம் என்பது மிக குறைவாக இருக்கிறது. எனவே 29, 30 ஆகிய தேதிகளில் கனமழை பெய்வதற்கான வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கு. டெல்டா மாவட்டங்கள் தொடர்ந்து மழை பொழிவை பெறுவதற்கு இருக்கிறது. அதே போல சென்னை மாவட்டங்களில் இருக்கக்கூடிய, சென்னை சுற்றி இருக்கும் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய மக்கள் அச்சப்பட தேவையில்லை அப்படின்றதையும் தனியார் வானிலை ஆய்வாளர் ஹேமச்சந்திரன் தெரிவித்திருக்கிறார்.